எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டுங்க. 80 சென்ட்டு எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து சரியாக உங்களுக்கு ஒரு 4 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. டபுள் ரோடு பேஸில் இருக்குதுங்க. சொல்லும் விலை சென்ட் 1,35,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி தானுங்க. 1,35,000 ரூபா சென்ட் சொல்கிறாங்க. நல்லா பியூர் செம்மண் காடுங்க. நல்ல ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. டபுள் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. 1,35,000 ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ வரும். நம்ம வீடியோ இன்ஸ்டாகிராமில் இருக்குதுங்க, பார்த்துக்குங்க. இந்த பூமி யாருக்கு பிடிச்சிருக்குதோ கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது லேண்டு வீடு வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். டபுள் ரோடு பேஸில் இருக்குதுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.